Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா N A அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த N A function வந்து எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்து சாம்பிள் டேட்டா வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டென் தௌசண்ட் ரோஸ் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாங்க்ஸ் இருக்குது. அந்த பிளாங்க்ஸை வந்து is blank வந்து யூஸ் பண்ணி ஃபைன் பண்ணிட்டேன். பட் ஆனால் இதில் வந்துட்டு இந்த பிளாங்காக இருக்கிற டேட்டாவில் எல்லா இடத்துலையும் வந்து N A அப்படின்ற எரர் வந்து எனக்கு கொண்டு வரணும், N A message. So அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஃபில்ட்ரு போட்டுக்கிறேன். ஃபில்ட்ரு போட்டு இங்கே ட்ரூன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே பிளாங்காக இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த இடத்துல எனக்கு N A error message வரணும் அப்படின்னா ஜஸ்ட் ஈக்குவல் டு போட்டுறேன், N A போட்டேன். N A போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாமே ரிப்பீட் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் இதை வந்து செலக்ட் பண்ணிடுறேன், அன்செலக்ட் பண்ணி போட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலம் வந்து எனக்கு தேவையில்லை. இப்போ வந்து N A அப்படின்னு இருக்க இடம் எல்லாமே வந்துட்டு எனக்கு பிளாங்காக இருக்குது. ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.